Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு சுட சுட ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு பக்கம் ஜெயிலர் படத்தோடைய செகண்ட் பார்ட்டுக்கான அந்த ப்ரோமோ ஷூட்டிங் வேலையில இப்போ நெல்சன் அவர்கள் இறங்கிட்டாரு. ரஜினி சார் அந்த ஷூட்டிங்ல கலந்துருக்காரு. சென்னையில் அந்த ஷூட்டிங் எடுத்துனுக்காங்க. அதுல முக்கியமான விஷயம்னாக்கா அந்த படத்துல ஃபர்ஸ்ட் பார்ட்ல நடிச்ச ரஜினி சாரோடைய மருமகளா வந்த மிர்னா மேனன் அவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அதற்கான அப்டேட்டும் கொடுத்துட்டாங்க, ஒரு ஹிண்டே கொடுத்துட்டாங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அறிவிப்பு வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லாம சொல்லிட்டாங்க. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போய் பாருங்க. அடுத்தது இது ஒரு பக்கம் இருக்கும்போது கூலி படத்தோட அப்டேட்டும் வருமா அப்படின்னு கேட்டாங்க, கண்டிப்பா வரும். ஏன்னா வந்து அடுத்தது ரஜினி சாரோட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்கு, ரிலீஸ் ஆக போற படம் அதுதான். ஸோ அது அந்த அப்டேட் கண்டிப்பா வந்துடும். சார் ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு Sun Pictures டபுள் ட்ரீட் கண்டிப்பா தருவாங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட் கூலின்னு சொல்லிட்டு சூப்பரான அப்டேட் தருவாங்க. ஆனா அதை தாண்டி இப்ப எல்லாருமே என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, அதுக்கு அடுத்த படம் ரஜினி சார் என்ன பண்ண போறாரு, அதுக்கும் அடுத்த படம் ரஜினி சார் யார் கூட வந்து சேர்ந்து படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விதான் இப்ப பயங்கரமா இருக்கு. அதுலயும் இப்ப புதுசா இதுல வந்து ரொம்ப இப்ப திடீர்னு ஒரு ரெண்டு நாளா ஹைப் ஆயின இருக்க விஷயம் என்னன்னாக்கா, சங்கர் சாரோட படத்துல ரஜினி சார் நடிப்பாரு. சங்கர் சார் இப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த ராம்சரண் படத்துல பிஸியா இருக்காரு. ஒன்ஸ் அந்த ஷூட்டிங் முடிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் ரஜினி சாரோட படத்துக்காக கதை அந்த வேலையில இறங்கிடுவாரு. வேல்பாரி கதை நம்ம ஏற்கனவே பேசின அந்த நாவல் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் தான் அவர் எடுக்க போறாரு. பெரிய பிரம்மாண்டமான படம் எடுக்க போறாரு. ஆறு மாசம் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிக்கு அது வந்து சரியாயிடும். இந்த ஆறு மாசம் அவர் ப்ரீ ப்ரொடக்ஷன் பணியில் இருக்கும்போது ரஜினி சார் ஜெயில செகண்ட் பார்ட்டை முடிச்சுட்டு அடுத்தது சங்கர் சார் கூட தான் கூட்டணி வைக்க போறாரு, பிரம்மாண்டமான படமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லைக்கா நிறுவனம் தான் அதை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு நியூஸும் இப்போ ரொம்ப வைரலா இருக்கு. ஆனா நம்ம விசாரிச்சு பார்த்த வரைக்கும் விஷயம் என்னன்னாக்கா, இப்போதைக்கு ரஜினி சார் சங்கர் சாரோட படத்துல படி நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஏற்கனவே மணிரத்னம், மாரி செல்வராஜ் சொல்லிட்டு பல பேர் லைனப்ல இருக்கிறாங்க. அதனால சங்கர் சார் படம் பண்ணாருன்னா சரி வருமான்றது எனக்கு தெரியல. ஆனா நம்ம சைடில் விசாரிச்சு பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னாக்கா, ரஜினி சாரை பத்தியோ சங்கரை பத்தியோ தெரியாதுங்க. ஆனா லைக்கா ஒரு விஷயத்துல இப்ப தெளிவாயிட்டாங்க. இந்தியன் செகண்ட் பார்ட்ல ஒரு உதம் வாங்கிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் பெரிய பட்ஜெட் படம் பண்றதா இல்லை, இனிமேட்டு நம்ம வந்து மீடியம் சைஸ் இல்லைன்னா சின்ன பட்ஜெட் படம் தான் பண்றதா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இங்க சரி வரும், பெரிய பட்ஜெட் படமே நமக்கு இனிமேட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி இப்ப முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து வேல்பாரி மாதிரி ஒரு பெரிய நாவல்லாம் வந்து அவ்வளோ பட்ஜெட்லாம் போட்டு எடுப்பாங்களான்றது தெரியல. ஸோ பார்ப்போம். இது வந்து ரொம்ப இயர்லி ஸ்டேஜஸ் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.